சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவருமாவர், சிவ சிவ என்னே சிவகதிதானே. எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரனுடைய திருப்பாத கமலங்களை தொழுது இன்றைய தினம் மிகவும் மன வேதனையுடைய நிகழ்வான நாங்கள் எல்லாம் அன்பாக அழைக்கின்ற நாராயண வாத்தியார் என்று அன்பாக அழைக்கின்ற மூத்த பெரும் சிவாச்சாரிய பெருந்தகையினுடைய மறைவு எம்மை எல்லோரையும் ஆழ்ந்த துன்பத்தில் ஆழ்த்தியிருக்கின்றது. அந்த வகையிலே சர்வதேச இந்து மத பீடம் சார்பாக நாங்கள் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றும் நாராயண வாத்தியார் அவருடைய மறைவு எம்மை மட்டுமல்ல முழு உலகுக்குமே ஒரு துன்பகரமான நிகழ்வாக இன்றைய தினம் இருந்திருக்கின்றது. அந்த வகையில் வேதாகம வித்யாபூஷணம் என்று அழைக்கப்படுகின்ற பிரம்மஸ்ரீ விஸ்வ நாராயண சர்மா அவர்களுடைய மறைவு என்பது அந்தணர் பெரியோர்கள், அந்தணர் குலம் சார்ந்த அனைவருக்கு மட்டுமல்லாமல் உலகத்திலே இருக்கின்ற இந்து மதத்தவர்கள், ஏனையவர்கள் எல்லோருக்குமே பெரும் இழப்பு. அது மட்டுமல்லாமல் அவரோடு பழகிய நாட்களை நாங்கள் மறக்க முடியாது. காரணம், நாராயண வாத்தியார் அவர்கள் இந்த பூ உலகிலே வாழ்கின்ற காலத்திலே தமக்கு தெரிந்ததை மற்றவருக்கு நன்றாக எளிமையான வடிவத்திலே சொல்லிக் கொடுப்பவர். மும்மொழி புலமை அவர்களிடம் காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
சமஸ்கிருத விடயங்களை ஆங்கிலத்திலேயே மொழிபெயர்த்து சொல்லக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்த புலமை வாய்ந்தவர். அதனைப்போல் அடியார்களுக்கு எவ்வாறு கருத்துக்களை முன்வைக்க வேண்டுமோ அவ்வாறு எளிமையான சிந்தனையின் அடிப்படையிலே முன்வைக்கக்கூடிய ஒருவர். தமிழிலும் சரி, ஆங்கில புலமையும் சரி, சமஸ்கிருத மொழி தேர்ச்சியும் அதிகமாக பெற்ற வேதாகம வித்யாபூஷணம் அவர்களுடைய மறைவு மிகவும் தாங்க முடியாத துன்பகரமான செயலாக இருந்தாலும் கூட அவர்களுடைய சேவைகள் அளப்பரிய சேவைகளாக இருக்கின்றது என்பதை நாம் அறிவோம். தெல்லிப்பளை துர்க்கா வேதாகம பாடசாலை மூலமாக நிறைய அந்தன பெருமக்களை உருவாக்கிய பெருமை அவரை சாரும். அதுவும் தெல்லிப்பளை துர்க்கா அம்பிகை ஆலய தங்கம்மா அப்பா குட்டி அம்மையாரினுடைய அனுசரணையின் பேரிலே ஸ்ரீ துர்க்கா வேதாகம பாடசாலையை ஆரம்பித்து அதன் மூலமாக வளர்த்த பெருமை. அது மட்டுமல்லாமல் அவர்கள் வாழ்ந்த காலங்களிலே அடியேன் அவரோடு சில சில இடங்களுக்கு சென்று அனுபவங்களை பெற்றிருக்கின்றோம். நான் நினைக்கின்றேன், மாத்தளை முத்துமாரி அம்பாள் ஆலயம் தேரென்று சொன்னால் வாத்தியார் முன்னிப்பார் மனதில். வாத்தியாரோடு 2-3 வருடங்கள் சர்வதேச இந்து மத பீட செயலாளர் பாபு சர்மா அவர்கள், அடியேன் மற்றும் அந்த குழுவினராக ஒன்று சேர்ந்து வாத்தியாரோடு பயணம் செய்து ரதோற்சவத்திலே கலந்து கொண்டு அங்கே அனுபவங்களை பெற்றுக்கொண்டோம். அதனை மறக்க முடியாது. அது மட்டுமல்லாமல் கொழும்பு மாநகரத்தை பொறுத்தவரையிலே புதிய கதிரேசன் வீதியில் எழுந்தருளி அருள் பாலிக்கின்ற கதிர்வேலாய சுவாமி ஆலயத்தில் வாத்தியார் கொழும்புக்கு எப்போ வந்தாரோ அன்று தொடக்கம் அந்த கதிரேசன் ஆலயத்திலே புதிய கதிரேசன் வீதியிலே அமைந்திருக்கின்ற கதிர்வேலாய சுவாமி ஆலயத்தில் செக்கட்டி தெரு என்று சொல்வார்கள், அங்கே நடக்கின்ற லட்சார்ச்சனைகள், ஹோம கர்மங்கள் அனைத்திலும் முதன்மையாக இருந்து வழிநடாத்துகின்ற பெருமை, அந்த அனுபவங்களை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் 2 தடவை அவர்களோடு சேர்ந்து செல்லக்கதிர்காமம் சென்ற அனுபவம். செல்லக்கதிர்காமம் சென்று அங்கே பூஜை வழிபாடில் ஈடுபட்ட விடயங்கள். அத்தோடு மட்டுமா என்று பார்த்தால் இல்லை.
சர்வார்த்த சித்தி விநாயகர் ஆலயம் கொழும்பிலே அமைந்துள்ள சர்வார்த்த சித்தி விநாயகர் ஆலயத்திலே ஆரம்பிக்கப்பட்ட ஸ்ரீவித்யா குருகுல அந்தன பாடசாலை வளர்ச்சிக்கு ஆலோசகராக இருந்து வித்திட்ட பெருமை அவரை சார். அது மட்டும் இல்லாமல் எளிமையான வடிவம், அவர் இவர் என்று பார்க்காம எல்லோரோடும் பழகக்கூடிய ஒரு பண்பு. அது மட்டுமா என்று பார்த்தால் ஈழத்தில் மட்டுமா அவருடைய பெருமை சேர்க்கப்பட்டது என்று பார்த்தால் அல்ல. சிங்கப்பூர், மலேசியா, லண்டன், ஆஸ்திரேலியா போன்ற உலகளாவிய நாடுகளிலே சென்று கும்பாபிஷேக கைங்கரியங்கள் மற்றும் இன்னொரு ஹோம வழிபாடுகளில் ஈடுபட்டு பார்த்தால் அல்ல. சிங்கப்பூர், மலேசியா, லண்டன், ஆஸ்திரேலியா போன்ற உலகளாவிய நாடுகளிலே சென்று கும்பாபிஷேக கைங்கரியங்கள் மற்றும் இன்னொரு ஹோம வழிபாடுகளில் ஈடுபட்டு ஆலோசனை வழங்கி அதற்கேற்ப அங்கே உள்ள அடியார்களினுடைய அன்பு மனதிலும் குடியிருந்தவர் என்பதை மறக்க முடியாது. அப்படி ஆன எளிமையான எங்களது வாத்தியார் அவர்கள் மறைவு வந்து எங்களால் தாங்க முடியாத ஒரு தன்மையாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அடியேனுடைய பாடசாலை விபுலானந்தா தமிழ் மகா வித்தியாலயத்திலே கொழும்பு தெமட்டகொட விபுலானந்தா தமிழ் மகா வித்தியாலயத்தில் வந்து மாணவர்களுக்கு நல்ல அறிவுரையை வழங்கியிருந்தார். புத்தக வெளியீடுகள் பலவற்றில், அந்தன பெருமக்களுடைய புத்தக வெளியீடுகள் பலவற்றிலே தலைமை தாங்கி நடத்திய பெருமை அவரை சாரும். அப்படிப்பட்ட பெருமகான், எளிமையானவர், புத்தி கூர்மையானவர். ஒரு விடயத்தை கேட்டால் அதற்கு பல கோணத்திலே விடைகள் சொல்லுவார். உதாரணமாக ஒரு விடயத்தை, ஆலயம் சம்பந்தமாக ஒரு விடயத்தை கேட்டால் அதற்கு பல்வேறுபட்ட விடயங்களை உள்ளடக்கி சொல்லக்கூடிய பெருமை உடையவர். அப்படிப்பட்டவருடைய நாராயண வாத்தியாருடைய இழப்பு பேரிழப்பு என்பதை மீண்டும் கூறிக்கொண்டு, சர்வதேச இந்து மத பீட செயலாளர் பாபு சர்மா சார்பாகவும் அடியேனும் சர்வதேச இந்து மத பீடத்தோடு இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் மற்றும் உலகக் கோயில் சார்பாகவும் எமது இரங்கல்களை தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனது திருப்பாதங்களை கமலங்களை அடைந்து அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும் வண்ணம் வேண்டுகின்றோம். சிவ சிவ என்னே சிவகதிதானே, சர்வம் சிவமயம்.